இந்த 5 வழிகளில் யார் வேண்டுமானாலும் ஒரே நாளில் கோடீஸ்வரனாக முடியும். நோகாம நோம்பு கும்பிட்டு விருப்பப்படும் நபரா உட்கார்ந்த இடத்திலேயே லட்சாதிபதி ஆக வேண்டும் என்ற ஆசை இருக்கிறதா? ஆகலாம். தாராளமாக உட்கார்ந்த இடத்திலேயே யார் வேண்டுமானாலும் 5 வழிகளில் கோடீஸ்வரர் ஆகலாம். ஆனால் உங்கள் பக்கம் கொஞ்சம் லக்கு இருக்க வேண்டும், கையில் கொஞ்சமாவது பணம் இருக்க வேண்டும். இவை இரண்டும் உங்கள் பக்கம் இருந்தால் நீங்களும் ஒரே நாளில் கோடீஸ்வரர் ஆகலாம். நான் உழைத்துதான் சம்பாதிப்பேன், நான் ஒரு பெரும் உழைப்பாளி என்பவர்கள் நேரத்தை பொன் போன்று என்பவராக இருந்தால் இந்த வீடியோ உங்களுக்கானது கிடையாது. 1. லாட்டரி. தமிழகத்தில் தடை செய்யப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆயினும் இன்றளவும் அண்டை மாநிலங்களில் படுச்சோறாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது லாட்டரி சீட்டு வியாபாரம். ஒருவேளை உங்கள் பக்கம் அதிர்ஷ்டலட்சுமி உட்கார்ந்திருந்தால் நீங்களும் இதன் மூலம் கோடீஸ்வரராகலாம். 2. குரோன் பனைக்க குரோர்பதி. உங்கள் மூளையில் ஜிகே கொஞ்சம் எக்ஸஸாக இருந்தால் நீங்களும் வெல்லலாம் ஒரு கோடி. மீண்டும் அந்த நிகழ்ச்சி நிறுவனம் அந்த நிகழ்ச்சியை துவங்கினால் நீங்கள் அதில் கலந்து கொண்டு வெற்றி பெற்றால் ஐடி அது என்ன இது பிடித்தது போல உங்கள் கையில் லட்சங்கள் ஒரே நாளில் புரளும்.
Tamilvoice.com.
3. இந்த வாய்ப்பு பெரும்பாலும் பெண்களுக்கு கோடியில் ஒரு ஆணுக்கும் கிடைக்க வாய்ப்புள்ளது. Very simple. கோடீஸ்வர மணமகன் அல்லது மணமகளை திருமணம் செய்து கொண்டால் அடுத்த நொடியே நீங்களும் கோடீஸ்வரர் தான். 4. சூது. போக்கர் எனப்படும் சூது விளையாட்டில் நீங்கள் கில்லியாக இருந்தால் உங்கள் பக்கம் லக் பாய் போட்டு படுத்திருந்தால் யார் வேண்டுமானாலும் ஒரே இரவில் கோடீஸ்வரராகலாம். அதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக திகழும் நபர் டேன் பில்செரியன். இவர் ஒரு முழு நேர சூதாட்ட வல்லுநர். இதன் மூலம் பெரும் கோடீஸ்வரராகி ஒரு சொற்கலோக வாழ்க்கை வாழ்ந்து வருகிறார். 5. பரம்பரை சொத்து. இதற்கு நீங்கள் கஷ்டப்பட வேண்டும் என்று இல்லை. உங்கள் முன்னோர்கள் மூதாதையர்கள் கஷ்டப்பட்டிருந்தால் போதும். இது அவரவர் தலை விதி பொறுத்தது. ஒருவேளை அந்த நபரின் மூதாதையரும் நோகாமல் நொம்புக்கும்படி நினைத்திருந்தால் ஒரு நாள் கோடீஸ்வரர் வாய்ப்பு கிட்ட வாய்ப்பே இல்லை.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.